Yogamaya வை கூட்டிட்டு தக்தேஷ்வர் அப்படிங்கிற கோயில், இது பாவ்நகரில் இருக்கிற கோயில். பாவ்நகரில் மிக முக்கியமான கோயிலுங்கிறது நிஷ்கலங் மகாதேவுடைய கோயில் தான். ஆனால் இந்த கோயில் இரவு நேரத்தில் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ முதல் பயணம் மாயாவுடையது தக்தேஷ்வர் அப்படிங்கிற மகாராஜா கட்டின இந்த ஆலயத்தை தான் பார்க்குறதுக்காக, இங்கே இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் மாயாவை கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே தான் தக்தேஷ்வர் இருக்கார். ஒரு சின்ன குன்று மேலே அழகான படிகளோட சுற்றி பகலில் பார்த்தா ரொம்ப ரம்மியமாக இருக்கும் போல இருக்குது. படியெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லாமல் சிம்பிளாக ஏறுற மாதிரி அழகாக இருக்குது. கோயிலுடைய சன்னதிக்கு வெளியில் ஒரு சின்ன வளாகம் மாதிரி இருக்குது. அருமையாக தக்தேஷ்வர் இங்கே உள்ளதான் இருக்கார். உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பார்வதி மாதா தக்தேஷ்வர், இந்த சிவபெருமானை தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். மாயாவும் சூப்பராக தரிசனம் பண்ணிட்டா. சிவனை தேடி நந்தினி பாவ்நகர் குஜராத்தில் தக்தேஷ்வர் தரிசனம் சூப்பராக நல்லபடியாக முடிஞ்சுது. அழகான ஒரு குன்று மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சின்ன கோயில், பார்க்க அவ்வளோ அழகு ரம்யம். எல்லாரும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சூழலில் சூப்பராக இருக்குது இந்த கோயில். அமைதியாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப பரபரப்பு இல்லாமல் நிதானமாக இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. சன்னிதானத்தை அழகாக சுற்றி வர்றோம். மார்பிள் ஸ்டோன்ஸ் தான் போட்டிருக்காங்க. சில்லுன்னு இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. நந்தியம்பெருமான் ஒரு தொட்டிலில் இருக்க மாதிரி இருக்கார். இங்கேயும் கூர்மம் இந்த ஊரில் எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி தான் பார்க்குறோம். தக்தேஸ்வர் பானலிங்கம் மாதிரி சூப்பராக இருக்கார்.
சூப்பரான இந்த கோயிலில் மாயாவோட இந்த ட்ராவல் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கையில் இருக்கிறது ஒரு குட்டி குழந்தை, பத்திரமா பார்த்துக்கணும், சந்தோஷமாக அவளை பார்த்துக்கணும். இப்படி நிறைய சங்கல்பங்கள் மனசில் இருக்குது. எல்லாரும் இங்கே பாலாஜியா அப்படின்னு கேட்குறாங்க, லட்டு கோபாலான்னு கேட்குறாங்க. இல்லை, காடஸ் மீனாட்சி அப்படின்னு சொன்னோன்னே, ஓ தேவி, ஓ பார்வதி தேவி அப்படின்னு சொல்லும்போது மனசு ஏதோ ஒரு விதமான பூரிப்பு வருது. ஏன்னா இது வரைக்கும் நிறைய பேர் லட்டு கோபாலை வச்சுக்கிட்டு அப்படி ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். சலக்கிராம வழிபாடு பண்ணுறவங்களும் எடுத்துகிட்டு கோயில்களுக்கெல்லாம் போகிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் காடஸ் மீனாட்சி மணி அடிக்குது பாருங்க. அவ உலகம் பூரா சுற்றி திக்விஜயம் செஞ்சு எல்லா நாடையும் தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்தவ. அத்தனை மன்னாதி மன்னர்களையும் அடிப்பணிய வச்சவ. அதனால் அவ ஊர் விட்டு ஊர் போகிறது வந்து ஒன்றும் தப்பு இல்லை. அது அவளுக்கு பெருமை தான் இல்லையா? பல தேசங்களை பார்க்குற பெருமை அவளுக்கு எப்பவும் கிடைக்கட்டும். தக்தேஷ்வர் தர்ஷன் முடிச்சுட்டு இந்த படிக்கட்டுகள் இறங்கும்போது எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய சிவபெருமானை நம்ம இந்த இடத்துல தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த தரிசனம், இந்த பாக்கியம் என்னுடைய சந்ததிகள் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லா குடும்பத்தினருக்கும் கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரஹர மகாதேவ்.